எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். நான் 5 o'clock எழுந்துட்டேன். இந்த வீக்கெல்லாம் என்ன படிக்க போகிறேன் அப்படின்றத ஸ்டடி பிளான் போடுறதுக்காக தான் 5 o'clock எழுந்திருக்கேன். என்னோடய ஸ்டடி பிளான் படி தான் நான் படிப்பேன், வேறு எதையும் நான் எக்ஸ்ட்ராவாக படிக்க மாட்டேன். சமைக்கும் பொழுது கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம் அப்படின்ட்டு நவம்பர் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கேன். இந்த வீக் ஃபுல்லாகவே நான் நவம்பர் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் பார்ப்பேன். எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இப்போ நான் படிக்க உட்காந்துட்டேன். 10:30 ஆகிடுச்சு. ஸோ உங்களுடைய ஸ்டடி பிளான் வந்து நீங்கள் எப்படி போடணும் அப்படின்னாக்கா, உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலில் எங்கேயுமே பிரேக் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டடி பிளானை நீங்கள் தயவுசெய்து போட்டுறாதீங்க. போட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்பவே கஷ்டமாக போய்டும் நமக்கு. ஓகேவா? நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வராது, நம்ம பாஸ் பண்ணுவோமா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டே நமக்கு வராது. அந்த மாதிரி ஸ்டடி பிளான் நீங்கள் தயவு செய்து போடாதீங்க. நான் வந்து 10th 2 இயல் தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா மென்சுரேஷனும் கொஞ்சம் பெருசானது, சயின்ஸ் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், எக்கனாமிக்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஓகே போதும் அப்படின்றதுனால 2 இயல் மட்டும் எடுத்திருக்கேன். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும் அந்த 2 இயல்லையே, அதனால் ஓகே போதும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். எக்கனாமிக்ஸில் வந்து இந்திய பொருளாதாரம் தான் பார்க்கலான் இருக்கேன். இது வந்து 10th old book. ஓகேங்களா? நான் டிக் பண்ணுறேன் இல்லையா, அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கொஷின்ஸ் நிறைய கேட்குற ஏரியா வந்து இந்த டிக் பண்ணுற ஏரியாஸ் தான். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மாணிக்க வாசகர் பற்றி கொடுத்துருப்பாங்க. மாணிக்க வாசகர் 12th cover ஆகுவார். I think 12th வருவார்னு நினைக்கிறேன். அந்த 12th cover ஆகுவார். அங்கே கொஷின் கேட்கல அப்படின்னாக்கா ஓல்டு புக்கில் இங்கேருந்து தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. நீங்கள் இதை பார்த்து வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பரிதிமாற் கலைஞர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு நியூ புக்கில் எங்கேயுமே அவரை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்காது. ஓல்டு புக்கில் அப்படின்னாக்கா இங்கே கொடுத்துருப்பாங்க. 10th first இயரில் கொடுத்துருப்பாங்க பரிதிமாற் கலைஞர் பற்றி. பரிதிமாற் கலைஞரில் பற்றி ஒரு கொஷின் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த கொஷின் வந்து இங்கேருந்து மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அவ்வளோ முக்கியமான ஒரு டாபிக் வந்து இந்த பரிதிமாற் கலைஞர் தான். ஸோ நீங்கள் பாஸ் பண்ணியாச்சும் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நோட்ஸாக எடுத்துக்கோங்க புக் இல்லாதவங்க. நான் என்னோடய ஸ்டடியை முடிச்சாச்சு. செகண்ட் ஷெடியூல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேக்ஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மென்சுரேஷன்றதுனால கொஞ்சம் நிறைய ஃபார்முலாஸ் வரும், ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால மென்சுரேஷனை ஃபஸ்ட்டு முடிச்சிடுவோம். ஏன்னா அதுக்கு அடுத்து வர எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ மென்சுரேஷனை முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு பாதி கடல் தாண்டின மாதிரி இருக்கும். நிறைய ஃபார்முலாஸ் இருக்கிறதுனால என்னால் முடியாது, அதனால தான் நான் எடுத்திருக்கேன். சரி ஓகே, மேக்ஸ் போட ஆரம்பிச்சிட்டேன் நான். என்னோடய ஸ்டடி பிளானில் மேக்ஸ் வந்து நான் 20 to 30 sums போடுவேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி பார்ப்போம் எவ்வளோ சம்ஸ் போடுறேன் அப்படின்னு தெரியல. ஏன்னா மென்சுரேஷன் வந்து கொஞ்சம் ட்ரிக்கியாக கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுட்டு பார்க்குறது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. நைட் ஆகிடுச்சு. எக்கனாமிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எக்கனாமிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு 5 to 6 questions கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த 5 to 6 questions வந்து நான் லாஸ்ட்டு 4 படிச்சிருக்கேன். இப்போ இந்த வீக்கில் ஒரு 2 3 இருக்குது. அந்த 3 முடிச்சிட்டேன் அப்படின்னாக்கா ஓகே, எனக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட் ஆகிடுவேன், நான் முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சயின்ஸில் நமக்கு மேஜராக ப்ளே பண்ணும். ஓகேவா? சயின்ஸில் நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ஒரு 10 to 12 questions expect பண்ணலாம் இந்த டைமை. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா நிறைய பார்க்கல நிறைய படிக்கல அப்படின்னாலும் செலக்டடாக கொஷின் வர ஏரியாவை பார்த்து ஒரு 6-7 டாபிக்ஸ் பார்த்து வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு மார்க்கை வந்து ரொம்பவே பூஸ்டப் பண்ணும்.
நைட் ஆகிடுச்சு. சாரி, தேர்டு ஷெடியூலில் வந்து நான் ஸ்டேட் கவர்மெண்ட்டு பார்த்துட்ருக்கேன். இந்தியன் பாலிட்டியில் இந்தியன் பாலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நமக்கு 10 to 15 questions கேட்பாங்க. அவ்வளோ முக்கியமான டாபிக் வந்து இந்தியன் பாலிட்டி. இந்தியன் பாலிட்டி நீங்கள் கம்பல்சரி எல்லாமே படிச்சிருங்க, எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஈஸியாக தான் இருக்கும் இந்தியன் பாலிட்டி. நான் மூணுமே முடிச்சிட்டேன். இப்போது லாஸ்ட் இயர்ஸில் என்னெல்லாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக புக்ஸை நான் பார்த்துட்ருக்கேன். இதை முடிச்சிட்டேன் அப்படின்னாக்கா என்னோடய ஸ்டடி பிளான் கம்ப்ளீட் ஆகிடும் இந்த டேவோட. நீங்களும் ஸ்டடி பிளான் போட்டு நல்லா படிங்க, நம்ம ஜாப் வாங்கலாம். Thank you.